இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உள்ளார்ந்த மனதை உருமாற்றும் இறைப்பணியின் சார்பாக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு வேத தியானத்திற்காக ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி தியானிப்போம். அது என்னவென்றால், பாவத்தை மூடி மறைத்தால் என்ன விளைவுகள் என்றும், பாவத்தை மூடி மறைக்காமல் அறிக்கையிட்டால் என்ன நன்மைகள், என்ன ஆசீர்வாதங்கள் என்பதை பற்றி தியானிப்போம். பாவத்தை மூடி மறைத்தால் என்ன விளைவுகள் என்றும், பாவத்தை மூடி மறைக்காமல் அறிக்கையிட்டால் என்ன நன்மைகள், என்ன ஆசீர்வாதங்கள் என்பதை பற்றி தியானிப்போம். முதலாவதாக இந்த தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம், இறைவசனம், விடுதலை பயணம் 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து. விடுதலை பயணம் 2வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து. மோசே வளர்ந்து விட்ட போது தன் இனத்தவரிடம், அதாவது எபிரேயரிடம் சொல்லுகிறார். அவர்களுடைய பார சுமைகளை பார்க்கிறார். அப்பொழுது தன் இனத்தவனாகிய எபிரேயனை ஒரு எகிப்தன் அடிப்பதை பார்த்து 12ஆம் வசனத்தை சொல்கிறது, சுற்றுமுற்றும் பார்த்து யாருமே இல்லை என கண்டு அந்த எகிப்தியனை அடித்து கொன்று மணலுக்குள் புதைத்து விட்டார். சுற்றுமுற்றும் பார்த்து யாருமே இல்லை என கண்டு அந்த எகிப்தியனை அடித்து கொன்று மணலுக்குள் புதைத்து விட்டார். மோசே நினைக்கிறார் யாரும் பார்க்கவில்லை என்று, யாருமே இல்லை என்று. அந்த எகிப்தியனை கொன்று புதைத்து விட்டார், யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்தவருக்கு அடுத்த நாள் ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது. அடுத்த நாள் அவர் வெளியே செல்கிறார். 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், எபிரேயர் இருவருக்கிடையே கைகலப்பு நடப்பதை பார்த்து குற்றவாளியை நோக்கி, உன் இனத்தவனை ஏன் அடிக்கிறாய் என்று கேட்கும்போது, யாருக்காக முந்தின நாள் எகிப்தியனை கொன்று யாருக்காக தெரியாமல் புதைத்து விட்டானோ அவன் சொல்லுகிறான், எங்கள் மேல் உன்னை தலைவனாகவும் நடுவனாகவும் நியமித்தவன் யார்? நீ நேற்று எகிப்தியனை கொன்றது போல என்னையும் கொல்லவா நீ இப்படி பேசுகிறாய் என்று கேட்டவுடனே மோசே அச்சமுற்று நடந்தது தெரிந்துவிட்டதே என்று சொல்லுகிறார். 15ஆம் வசனத்தில் படிக்கிறோம், இச்செய்தியை பார்வோன் கேள்வியுற்ற போது மோசேயை கொல்ல தேடினான். அதற்கப்புறம் நடந்தது என்பது நமக்கு தெரியும். ஓடி பார்வோனுக்கு பயந்து ஓடி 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 எங்கே செல்கிறான்? பாலைவனத்துக்கு செல்கிறான். அங்கு தன் மாமனாருடைய ஆடு மாடுகளை மேய்க்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். அரண்மனை வாழ்க்கையிலிருந்து பாலைவன வாழ்க்கைக்கு, ஆடு மாடு மேய்க்கிற வாழ்க்கைக்கு ஓடுகிறான், பயப்படுகிறான், ஒளிகிறான். இதிலிருந்து என்ன நம்ம படிக்கிறோம் என்றால், நம்முடைய பாவத்தை, குற்றத்தை மூடி மறைக்காமல் விளைவு, மூடி மறைத்தால் விளைவு என்னென்றால் பயம், பயந்து ஓடுதல், பாலைவன வாழ்க்கை. ஆண்டவருடைய பார்வைக்கு மறைக்க முடியாது. தேவனுடைய அன்புக்கும் பிறர் அன்புக்கும் எதிராக தினமும் அநேக பாவங்கள் செய்கிறோம். அந்த பாவங்களை மூடி மறைத்தால் அந்த பாவம் நம்மை துரத்தும். எண்ணிக்கை 32வது அதிகாரம் 23வது வசனம் வாசிக்கிறோம்.
மோசே ரூபன் புதல்வர்களிடம் காத் புதல்வர்களிடம் சொல்லுகிறார், உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிப்பது திண்ணம் என்று. ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு கானான் தேசத்தை உரிமை சொத்தாக கொடுக்கிறார். இஸ்ரேல் மக்கள் யோர்தானை தாண்டுவதற்கு முன்பு யோர்தானின் கிழக்கு பகுதியை சில பகுதியை வெற்றி பெற்று அதை உரிமையாக்கி கொள்கிறார்கள். அந்த பகுதி வந்து என்றால் ரூபன் புதல்வருக்கும் காத்து புதல்வருக்கும் ஆடு மாடுகள் வெறும் திரளாக இருந்தது. அவர்கள் யாசேர் நாட்டையும் கிலெயாத்து நாட்டையும் கண்டு அந்த இடம் அவர்களுக்கு ஆடு மாடுகளுக்கு ஏற்றதாக இருந்தது. அதனால் அவங்க மோசேயிடம் அந்த நாட்டை அவர்களுக்கு உடைமையாக தர கேட்கிறார்கள். எண்ணிக்கை 32வது அதிகாரம் 1-5 வசனங்கள் வரைக்கும் இதை பார்க்கிறோம். அதற்கு மோசே, இங்கு நீங்கள் தங்கிவிட்டால் உங்கள் சகோதரர் மட்டுமே போருக்கு போக வேண்டுமா? ஏன் ஆண்டவரின் கோபக்கனலை இன்னும் கடுமையாக்கி கொள்கிறீர்கள் என்று சொல்ல, அதற்கு இவர்கள் நெருங்கி வந்து, இவர்கள் யார் என்றால் காத்து புதல்வர்களும் ரூபன் புதல்வர்களும் நெருங்கி வந்து மோசேயிடம் சொல்கிறார்கள், நாங்கள் இங்கே எங்கள் மந்தைக்கு பட்டிகளையும் தொழுவங்களையும் எங்கள் பிள்ளைகளுக்கு நகர்களையும் கட்டுவோம். ஆயினும் நாங்கள் இஸ்ரேல் மக்களை அவர்கள் இடத்திற்கு கொண்டு சேர்க்கும் அளவும் அவர்கள் முன்பாக போர்க்களம் தாங்கி செல்ல ஆயத்தமாயிருப்போம். எங்கள் பிள்ளைகள் நாட்டுக்குடிகளிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளுமாறு அரண்சூழ் நகர்களில் வாழ்வார்கள். இஸ்ரேல் மக்களில் ஒவ்வொருவரும் தம் உரிமை சொத்தை உடைமையாக்கி கொள்ளும் வரை நாங்கள் எங்கள் வீடுகளுக்கு திரும்ப மாட்டோம் என்று சொல்றாங்க. அதற்கு தான் மோசே என்ன சொல்றாருன்னா, நாடு ஆண்டவர் முன்னிலையில் பணிந்து அடங்கும், அதன் பின்பு நீங்கள் திரும்பி வருவீர்கள். ஆண்டவருக்கும் இஸ்ரேலுக்கும் உரிய கடமையை நிறைவேற்றி ஆவீர்கள். இந்த நாடும் ஆண்டவர் முன்னில் உங்களுக்கு உடைமையாகிவிடும் என்று சொல்லி 23வது வசனத்தில் என்ன சொல்றாருன்னா, ஆனால் நீங்கள் இதை செய்யாவிட்டால் நீங்கள் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்கிறீர்கள், உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிப்பது திண்ணம் என்று சொல்றாப்ல. இதுலேருந்து நம்ம வந்து என்ன படிக்கிறோம்னா, பாவம் வந்து நம்ம அறிக்கையிடாமல் வந்து நம்ம சொன்னத காரியங்களை வந்து செய்யாம விட்டோம்னா அது பாவம். அந்த பாவம் வந்து என்ன நம்ம தொடர்ந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு வசனத்தில் நம்ம பார்க்குறப்ப நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச பழக்கமான ஒரு வசனம் தொடக்க நூல் வந்து 3ஆம் அதிகாரம். அங்கே வந்து என்ன கேட்குறாருன்னா, தொடக்க நூல் 3ஆம் அதிகாரத்தில் ஆதாம் ஏவாள் வந்து என்ன செய்கிறாங்க, பாவம் பண்ணிடுறாங்க. ஆண்டவருக்கு விரோதமாக ஆண்டவர் சாப்பிடான்னு சொன்ன கனியை சாப்பிட்றாங்க. அப்போ அங்கே பார்க்குற வந்து 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில், வெண்காற்று வீசிய பொழுதிலே தோட்டத்திலே ஆண்டவராகிய கடவுள் உலாவிக் கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுன் இருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர். ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார்.
அப்போ ஆண்டவரை எங்கே இருக்கின்றாய் என்று கேட்கறதுக்கு வந்து என்ன அர்த்தம்னா, அது தினமும் நீ என் கூட உலாவி கொண்டு இருப்பியே, இன்றைக்கு சாயந்தரம் ஏன் நீ என் கூட உலாவ வரல, என்ற உறவில் நீ இப்போ எங்கே இருக்கிறப்பா அப்படின்னு கேட்குறாரு. ஆண்டவருக்கு தெரியும் அவன் மரத்தை இலைகளுக்கு கூட இல்லை மரங்களுக்கு இடையில வந்து என்ன செய்யறாப்புல ஒளிஞ்சு கொண்டு இருக்கிறான்னு தெரியும். ஆனால் ஆண்டவர் இப்போ என்ன கேட்குறான், என் உறவில் எங்கப்பா இருக்கிற, எங்கே போயிட்ட, ஏன் தூரமாக போயிட்டியே அப்படின்னு வந்து இது கேட்குற. அப்போ அந்த நேரத்தில் வந்து அவன் வந்து ஆதாம் வந்து, ஆண்டவரே நான் நீங்கள் சொன்ன சொல்ல கீழ்ப்படியலை, நீங்கள் சாப்பிட வேண்டாம்னு சொல்கிற பழத்தை நான் சாப்பிட்டேன், அதனால் வந்து என்ன செய்ய பாவம் பண்ணிட்டேன், என்னைய மன்னிச்சிடுங்க ஆண்டவரேன்னு சொன்னார்னா கண்டிப்பாக ஆண்டவர் வந்து என்ன செய்வார், மன்னிச்சிருப்பார். வேறு ஆண்டவருடைய சித்தம் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அவன் வந்து மன்னிப்பு கேட்கல, அறிக்கையிடலை, அதை ஒத்துக்கொள்ளலை. அந்த பாவத்தை ஒத்துக்கொள்ளாமல் என்ன சொல்கிறாருன்னா, உன் குரல் ஒலியை நான் 10வது வசனத்தில் பார்க்குறப்ப, தொடக்க நூல் 3வது அதிகாரம் 10வது வசனம், நீ உம் குரல் ஒலியை நான் தோட்டத்திலே கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன், எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்று சொன்னா மனிதன் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த பாவம் செஞ்சுட்டா பாவத்தை அறிக்கையிடாமல் அது வந்து என்னன்னா என்ன சொல்கிறான்னா அதுக்கு காரணத்தை சொல்கிறான். என்னது, அச்சமாக இருந்தது. அப்போ பாவம் பண்ணினா என்னது, அச்சம், பயம் வருது. எவ்வாறு மோசே வந்து அச்சமுற்று ஓடுனா இல்லையா, அதே மாதிரி இவங்களுக்கு அச்சம் வருது. இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, ஓடி ஒளியிறாங்க, ஆண்டவருடைய உறவை விட்டு விலகி போயிடுறாங்க, ஆடையின்றி இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து ஆண்டவர் வந்து என்ன செய்ய ரெண்டாவது சான்ஸ் கொடுக்குறார். நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யாருன்னு சொல்கிறாப்புல. அப்பையாவது ஆண்டவரே நாங்கள் வந்து பாவம் பண்ணிட்டோம், அப்போ நிர்வாணமாக ஆக்கப்பட்டோம், அது நிர்வாணம் ஆனமும் நான் உணர்ந்து கொண்டோம், எங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது, நாங்கள் பாவம் பண்ணிட்டோம், எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிருக்க ஆண்டவரே அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆண்டவர் வந்து பாவத்தை ஒத்துக்கொண்டதுக்காக வேண்டி என்னது அவங்களுக்கு வேறு மாதிரி வந்து ஆண்டவர் வந்து என்ன செஞ்சிருப்பார், கொடுத்துருப்பாரு. ஆனால் வந்து என்னது அவங்க வந்து என்னது அதை ஒத்துக்கொள்ளலை, பிளேம் பண்ணுறாப்புல. அடுத்த ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு. நீ உண்ணக்கூடாது என்று நான் விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்கிறார். அப்போ மூணாவது தடவை ஒரு சான்ஸ் கொடுக்குறார், கடைசி சான்ஸ். நீ நான் உண்ணக்கூடாதுன்னு சொல்கிற பழத்தை நீ சாப்பிட்டியாப்பான்னு கேட்குறார். அப்பயாவது ஆமாண்டவரே நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிட்டோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு விரோதமாக நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், நான் அதை வந்து நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் அப்படிங்கிற மன்னிப்பு கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆண்டவர் வந்து என்ன செஞ்ச மன்னிச்சிருப்பார். ஆனால் என்ன சொல்கிறாப்புலன்னா மற்றவங்களை ப்ளேம் பண்ணுறார். நீங்கள் கொடுத்தீங்கல்ல, ஒரு பொண்ணை படைச்சு கொடுத்தீங்களா, அந்த பொண்ணு கொடுத்தா, அந்த பொம்பளை கொடுத்தா, அதனால் நான் அதை சாப்பிட்டேன் அப்படின்னு என்னது ஆண்டவரை குற்றப்படுத்துகிறாப்புல. தன்னுடைய தப்புக்கு வந்து எனது மற்றவங்களை வந்து என்னது பழி சொல்கிறாப்புல. இப்படி தான் அப்போ நம்ம பாவத்தை அது ஒத்துக்கொள்ளாமல் அறிக்கையிடாமல் இருந்தோம்னா அப்போ என்னதுன்னா பயம், ஓடி ஒளியிறது, நிர்வாணம் ஆக்கப்படுறது, அதை வந்து நிர்வாணமாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா ஆண்டவருடைய உறவுலேருந்து அதிக தூரமாக போனது. முக்கியமான என்னதுன்னா பாவத்தை அறிக்கையிடாட்டினா என்னன்னா தற்காலிகமான ஒரு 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 இன்பத்தை, ஒரு சுகத்தை, ஒரு இதை வந்து நம்ம நாடுவோம். ஏன்னா நம்ம இங்கே பார்க்குறோம் 7வது வசனத்தில் கடைசியில் இருவரின் கண்கள் திறக்கப்பட்டன, அவர்கள் தங்கள் ஆடையின்றி இருப்பதை அறிந்தனர், ஆகவே அத்தி இலைகளை தைத்து தங்களுக்குள் ஆடைகளை செய்து கொண்டனர். அப்போ அத்தி இலை வந்து எப்படிப்பட்ட இது இருக்கும்? அது வந்து காற்று அடித்தா பறந்துடும், வெயில் அடித்தா காஞ்சிரும், மழை அடித்தா அது நனைஞ்சிடும். அப்படிப்பட்ட ஆடைகளை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, தரித்து கொண்டு இருக்கிறாங்க. இது வந்து என்ன தற்காலிகமான சுகத்தையும் தற்காலிகமான இன்பத்தையும் தற்காலிகமான இது சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்றதுக்கு நம்ம வந்து என்ன செய்கிறோம், பாவத்தை அறிக்கையிட இதைத்தான் நாடுறோம். ஆனால் 21வது வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் இங்கே என்ன படிக்கிறோம்னா, ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் ஆடைகள் செய்து அவர்களை அணிய செய்தார். அப்போ ஆண்டவர் வந்து என்ன, நம்ம பாவத்தை நம்ம அறிக்கையிட்டு ஒத்துக்கொண்டோம்னா ஆண்டவர் என்ன தர்றாருன்னா நிலையான சந்தோஷம், நிலையான சமாதானம், நித்திய வந்து என்னது ஜீவன் இதை தர்றார். அப்போ வந்து என்னன்னா நம்ம பாவத்தை அறிக்கையிடாமல் ஒத்துக்கொள்ளாமல் இருந்தோம்னா பயம், ஓடி ஒளிகிறது, நிர்வாணம், ஆண்டவருடைய உறவை வந்து இழந்துறது, இந்த காரியங்களை வந்து என்னது இதுதான் அதனுடைய விளைவுகள். இப்போ அதே மாதிரி வந்து 4வது அதிகாரத்தில் தொடக்கணும் 4வது அதிகாரத்துலையும் நம்ம இது வந்து ஃபெமிலியர். காயினும் ஆபேல் வந்து என்ன செய்கிறாங்க, காணிக்கை செலுத்துறாங்க. ஆபேலுடைய காணிக்கை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாரு, காயினுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளலை. இங்கே 5வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, காயினையும் அவன் காணிக்கையும் அவர் கனிவுடன் கண்ணோக்கவில்லை, ஆகவே காயின் கடும் சினம் உற்றான், அவன் முகம் வாடியது. 5ஆம் வசனத்துல ஆகவே ஆண்டவர் காயினிடம் நீ ஏன் சினமுற்றிருக்கிறாய் என்று கேட்கிறார். அப்ப ஆண்டவர்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம், ஆண்டவரே நானும் என் தம்பியும் தானே நாங்கள் காணிக்கை கொண்டு வந்தோம், என்னுடைய தம்பியுடைய காணிக்கை நீ ஏற்றுக்கொண்டீங்க, என்னையோ என்னுடைய காணிக்கை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலை, எனக்கு அது வந்து ரொம்ப வருத்தம், அதனால தான் நான் வந்து என்ன செய்ய முகம் வாடி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். அப்படி சொல்லியிருந்தாருன்னா அப்போ ஆண்டவர் என்ன சொல்லியிருப்பாரு, எதனால் ஆண்டவர் அவனையும் அவனுடைய காணிக்கையும் கண்ணோக்கவில்லைன்னு சொல்லியிருப்பார். அப்போ அந்த பாவத்தை வந்து என்ன செய்யறான், மறைக்கிறான். ஒன்றுமே அவன் பதில் சொல்லவே இல்லை. அடுத்து வந்து ஆண்டவர் ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு. அந்த 4வது அதிகாரத்தில் 7வது வசனத்தில் அது 6வது வசனத்தில் கடைசியில் உன் முகம் வாடி இருப்பது ஏன் என்ன கேட்க, ஏன் சினமுற்றான்னு கேட்குறாரு. ரெண்டாவது உன் முகம் ஏப்பா வாடி இருக்குன்னு கேட்குறாரு. அப்பயாவது ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நீங்கள் வந்து என்னுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆண்டவரே அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா, ஏன் ஏற்றுக்கொள்ள ஆண்டவரே அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக ஆண்டவர் என்ன செய்வார், பதில் சொல்லியிருப்பார். ஆனால் வந்து என்னெல்லாம் அவன் பதிலே சொல்லலை. முதல்ல ஏன் சினமுற்றாயின்னு சொல்கிறப்ப பதில் சொல்லலை, ஏன் உன் முகம் வாடி இருக்குன்னு சொல்கிறத அதுக்கும் பதில் சொல்லலை, அதை மறைச்சு வைக்கிறான்.
அவன் செஞ்சதை வந்து என்னது நான் மறைக்கிறான். அப்போ அதனால் வந்து என்னென்னா, என்னது ஆண்டவர் சொல்கிறாருன்னா, நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும், நீ அதை அடக்கி ஆள வேண்டும். அப்போ நம்ம பாவத்தை அறிக்கையிடாமல், அதை வந்து நம்ம ஒத்துக்கொள்ளாமல், நம்ம பாவத்தை ஒத்துக்கொள்ளாமல் நம்ம அறிக்கையிடாமல் இருந்தோன்னா அந்த பாவத்துக்கு மேலே பாவம் செய்கிறது வந்து என்னது, அந்த பாவம் வந்து நம்முடைய வாசப்படியிலேயே படுத்திருக்கும். அதன் மேலே ஒரு ஆவல் கொண்டுருவோம். அந்த பாவம் செய்கிறதுக்கு வந்து என்னது ஆவலாக இருப்போம். பாவத்துக்கு மேலே பாவம் செய்கிறதுல வந்து என்னது நம்மளை பிசாசு வந்து நடத்தி செல்வான். அப்போ வந்து என்னது நம்ம வந்து அதை அடக்கி ஆளணும். அடக்கி ஆள முடியுமா? நம்மளால் தனியாக முடியாது. ஏன்னா நம்ம ஆண்டவரை உறவை விட்டு விலகியாச்சு. அப்போ வந்து ஆண்டவரோட யுத்தம் பண்ணால் வெற்றி நிச்சயம். ஆனால் ஆண்டவரை விட்டு உறவுல வந்து நம்ம விலகி போனதுனால, ஆண்டவர்கிட்ட பாவத்தை அறிக்கையிடாததுனால, பாவத்துக்கு மேலே பாவம் செய்கிறதுனால பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும். அது வந்து அது மேலே நம்ம ஆவல் கொண்டு இருப்போம். மேலும் வந்து எனது அடக்கி ஆளவே முடியாத பட்சத்தில் வந்து எனது கவலையும் கண்ணீரும் கஷ்டமும் துன்பமும் துயரமும் சமாதானம் இல்லாமையும் அப்படி இந்த நிலைமையில நம்ம இருப்போம். அப்போ பாவத்தை அறிக்கையிட்டால் அதனால் வந்து என்னது அந்த ஆசீர்வாதத்தை வந்து என்ன செய்கிறோம், இழந்து விடுறோம். இது இங்கே வந்து என்ன பார்க்குறோம்னா, நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 13வது வசனத்தில் என்ன பார்க்குறோம்னா, தம் குற்றப்பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது, அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டு விடுகிறவர் கடவுளின் இரக்கம் பெறுவார். அப்போ பாவத்தை நம்ம அறிக்கையிட்டோம்னா அவங்க வந்து எனது வாழ்க்கை வளம் பெறும். அதை மூடி மறைச்சா அவனுடைய இரக்கம் பெற்றுக்கொள்ள மாட்டாங்க. இன்னொரு வந்து திருப்பாடல்கள் வந்து 32வது அதிகாரம் 3லேருந்து 6 வசனங்கள் வாசிக்கிறப்ப, என் பாவத்தை அறிக்கையிடாதவரை நான் முழுவதும் நான் கதறி அழுதால் என் எலும்புகள் கலண்டு போயின. ஏனெனில் இரவும் பகலும் உன் கை எனக்கு எதிராக ஓங்கி நின்றது. கோடையின் வறட்சி போல என் வலிமை வறண்டு போயிற்று. என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன். என் தீச்செயல்களை நான் மறைத்த ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வதில்லை என்று சொன்னேன். நீரும் என் நெறிக்கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆகவே துன்ப வேளையில் உன் அன்பால் அனைவரும் உம்மை நோக்கி மன்றாடுவர். பெருவெள்ளம் பாய்ந்து வந்தாலும் அவர்களை அது அணுகாது. அதாவது பாவத்தை அறிக்கையிடாதவரை வந்து என்னது மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தா அழுக, கண்ணீர், புலம்பல், கதறி அழுகிறானா. அதுக்கப்புறம் வந்து அந்த எலும்புகளை வந்து கலண்டு போயிடுச்சுன்னா நினச்சி பாருங்க, நம்முடைய இது கால் முட்டில் உள்ள இது அதெல்லாம் கலண்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த இது ஜாயினிங் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கலண்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும், எவ்வளோ பெயின் இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. அவ்வளோ பெயின் வந்து என்னது, அவ்வளோ வலி வந்து என்னது நம்ம உடம்புல வந்து இருக்கும் பாவத்தை அறிக்கையிடாமல் இருந்தால். அடுத்து வந்து என்னென்னா, இரவும் பகலும் உம் கை எனக்கு எதிராக ஓங்கி நின்றது. அப்போ ஆண்டவருடைய கை இரவும் பகலும் நமக்கு எதிராக நின்று நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. அப்புறம் வந்து என்ன, கோடையின் வறட்சி போல என் வலிமை வறண்டு போயிட்டு. கோடையில் பார்த்துக்கிட்டேன்னா இந்த எல்லாம் வறண்டு போய் காணப்படுது இல்லையா? அதே மாதிரி வந்து என்னது அவனுடைய எல்லாமே என் வலிமை எல்லாம் வறண்டு போயிட்டு, அவனுடைய வல்லமை எல்லாம் வந்து ஸ்ட்ரென்த்தெல்லாம் வந்து என்னது வறண்டு போயிட்டு. ஆனால் என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன், என் தீச்செயலை நான் மறைக்கவில்லை, அறிக்கையிட்டேன். ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன். ஒப்புக்கொண்டா அறிக்கையிட்டா மறைக்கலை. அப்படி பண்றப்ப வந்து ஆண்டவரை ஒப்புக்கொண்டதில்லை என்று சொன்னேன். நீரும் என் நெறிக்கேட்டை பாவத்தையும் போக்கினீர். இப்படி சொன்னோன்னு அறிக்கையிட்ட உடனே வந்து ஆண்டவர் என்ன செய்றாரு, அந்த நெறிக்கேட்டையும் பாவத்தையும் வந்து எனது போக்குறார். ஆகவே துன்ப வேளை நான் கூப்பிடுறப்ப, நாங்கள் அனைவரும் கூப்பிடுறப்ப, உம்மை நோக்கி மன்றாடுறப்ப பெரும் வெள்ளம் பாய்ந்தாலும் வந்து என்னது எங்களை ஒன்றும் செய்யாது. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம்னு பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து எனது பாவம் வந்து படுத்திருக்கும், பாவத்தை அறிக்கையிடாட்டனா வந்து ஓடி ஒளியிறது பாலைவன வாழ்க்கை, ஆண்டவருடைய உறவு இல்லை. அடுத்து தற்காலிகமான அது இன்பத்தை நாடுறது, ஆண்டவர் வந்து எனது நித்திய சந்தோஷம், நித்திய சமாதானத்தை, நித்திய ஜீவனை வந்து இழந்து விடுறது. பாவம் வந்து என்னது நம்மளை தொடர்ந்து பிடிக்கும், பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும். அடுத்து வந்து என்னது இங்கே வந்து நம்ம பாவத்தை அறிக்கையிடாட்டனா வந்து என்னது வறண்டு போகுது, இரவும் பகலும் ஆண்டுடைய கை நம்ம மேலே ஓங்குது, எதிராக இருக்குது, எலும்பு கலண்டு போகுது, நாள் முழுதும் கதறி அழுகிற நிலை. ஆனால் அறிக்கையிட்டா வந்து என்னது ஆண்டோடைய இரக்கம், ஆண்டவருடைய அன்பு, ஆண்ட என்ன பெருவெள்ளம் வந்தாலும் வந்து என்னது நம்ம வந்து அதை வந்து எதுவும் நம்மளை செய்யாது. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த்து நம்மள்ட்ட, அவ்வளோ வல்லமை வந்து என்னது நம்மளை சூழ்ந்து கொள்ளும். இதுலேருந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா, சங்கீதக்காரனோட சேர்ந்து நம்ம சொல்லலாம். திருப்பாடல் 26வது அதிகாரம் 2வது வசனத்தில், ஆண்டவர் என்னை சோதித்து ஆராய்ந்து பாரும், என் மனதையும் உள்ளத்தையும் புடமிட்டு பாரும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி நம்ம சொல்லலாம். ஆண்டவரே என்னை சோதித்து பாருங்க, ஆராய்ந்து பாருங்க, என் மனதை உள்ளத்தையும் புடமிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு அதே சங்கீதக்காரன் 139வது திருப்பாடலில் 23வது வசனம் 24வது வசனத்தில் என்ன சொல்றாருன்னா, இறைவா நீர் என் உள்ளத்தை ஆய்ந்து அறியும், என் எண்ணங்களை அறியுமாறு என்னை சோதித்து பாரும், உம்மை வருத்தும் வழியில் நான் செல்கின்றேனா என்று பாரும், என்றும் உள்ள வளமான வழியில் என்னை நடத்தியருளும். ஆமேன். ஒரு நிமிடம் கண்ணை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி செலுத்துகிறேன் ஐயா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் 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 ஐயா. நாங்கள் தேவனே ஸ்தோத்திரம், எங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டு தேவனே உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய வளத்தையும் தேவனே ஸ்தோத்திரமே நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவனே, என்ன பெருவெள்ளம் வந்தாலும் தேவனே நாங்கள் அதை எங்களை அதுவும் அணுகாது என்று சொல்கிற அளவுக்கு தேவனே ஸ்தோத்திரமையா. நாங்கள் வளமுடமும் செழிப்புடன் வாழ தேவனே எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு உடைய மன்னிப்பு பெற்றுக்கொண்டு நாங்கள் வளமுடன் வாழ உடைய இரக்கத்தையும் அன்பையும் பெற்றுக்கொண்டு வாழ எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. துதியான மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறேன். என்னை தாழ்த்தி உயர்த்துகிறேன். இயேசுவின் வல்லமையுடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரமபிதா.